ஆகார் என்கிற பெண் எகிப்து தேசத்தை சேர்ந்தவள். கானான் தேசத்தில் வாழ்ந்து வந்த ஆபிராம் சாராய் வீட்டில் வேலை செய்து வந்த அடிமை பெண். ஆகார் என்ற சொல்லுக்கு பரதேசி என்று அர்த்தம். பரதேசி என்றால் அலைந்து திரிபவர் என்பது பொருள். அவளுடைய பெயர் எப்படியோ அப்படியே அவள் வாழ்க்கையும் அமைந்திருந்தது. கானான் தேசத்தில் பஞ்சம் ஏற்பட்டதினால் ஆபிராமும் சாராயும் எகிப்து தேசம் வந்தபோது ஒருவேளை இவள் பார்வோனினால் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அடிமையாக இருக்கலாம். இப்படி ஆபிராம் சாராய் வீட்டில் வேலைக்கார பெண்ணாக இருக்கும்போது செல்வ சீமானாக வாழ்ந்த ஆபிராமுக்கு பிள்ளை இல்லாததின் காரணமாக சாராய் அவசரப்பட்டு ஆகாரை ஆபிராமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள். அதன் பின்பு என்ன நேர்ந்தது? ஆகார் எப்படி நடத்தப்பட்டாள்? என்னென்ன கொடுமைகளை சந்தித்தாள்? எப்படி அவளையும் அவன் மகனையும் தேவன் காப்பாற்றி ஆசீர்வதித்தார்? அவள் துயரத்தை தேவன் கண்டு எப்படி அவளை உயர்த்தினார் என்பது பற்றி இந்த வேதாகம பெண்கள் என்கிற தொடரில் எபிசோட் 27 ஆகார் பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் Bible wisdom tamil சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். ஆண்டவர் பண்ண வாக்கின்படியான பிள்ளை இன்னும் பிறக்காததினால் ஆபிராமும் தன் மனைவி சாராயின் ஆலோசனைக்கு செவிசாய்த்தார். சாராய் சொன்னபடியே ஆகார் எனும் அடிமை பெண்ணை திருமணம் செய்ததால் ஆகார் ஆபிராம் மூலம் கர்ப்பவதியானாள். ஆனால் பாருங்கள், கர்ப்பவதியானவுடன் தேவையற்ற பெருமை ஆகாரை ஆட்கொண்டது. தன் எஜமாட்டியான சாராளை அவள் அற்பமாக எண்ணினாள். பாத்தியா, உன்னால கர்ப்பமாக முடியல, நான் பாரு கர்ப்பமாயிட்டேன் என்று கூட ஜாடையாக சொல்லியிருந்திருக்கலாம். இதை தாங்கிக் கொள்ள முடியாத சாராய் ஆகாரை கொடுமையாக நடத்தினாள். நாட்கள் போக போக ஆகார் மிகவும் துன்பமும் கொடுமையையும் அனுபவித்தாள். ஒரு நாள் இதையெல்லாம் தாங்க முடியாமல் இங்க இருக்கிறதுக்கு வேற எங்கேயாவது ஓடி போய் நிம்மதியாவது வாழ்ந்துக்கலாம் என்று கருதி வீட்டை விட்டு ஓடி போனாள். ஆனால் பாருங்கள், ஆகாரால் வீட்டை விட்டு ஓடி போக முடிந்ததே தவிர கர்த்தருடைய சமூகத்தை விட்டு ஓடி போக முடியவில்லை. ஓடிய ஆகாரை கர்த்தருடைய தூதனானவர் விசாரித்த போது ஆகார் எந்தவித ஒளிவும் மறைவும் இல்லாமல் நேர்மையாக பதில் கொடுத்தாள். ஐயா, என்னால முடியலையா, அவங்க பண்ற கொடுமைகளை என்னால தாங்கிக்க முடியல, அதான் நான் எஜமாட்டியை விட்டு ஓடி போகிறேன் என்று தன்னுடைய அவல நிலைமையை குறித்து சொன்னாள். ஆகார் ஒரு அடிமையாக இருந்தும் அவள் பக்கம் தவறு இருந்தும் அவள் தன் எஜமாட்டியினால் ஒடுக்கப்பட்ட போது தேவன் அவளது அங்கலாய்ப்பை கேட்டார். ஆம், இஸ்ரவேலின் பெருமூச்சை கேட்டு பதில் கொடுத்தவர் அல்லவா? அதே போல நாம் யாராக இருந்தாலும் நாம் ஒடுக்கப்படுகிற காலங்களில் அவரே நமது தஞ்சமும் அனுகூலமான துணையுமானவர். 1 பேதுரு 5:7 படி அவர் நம்மை விசாரிக்கிறவர் அல்லவா? ஆகாரின் அங்கலாய்ப்பை கேட்ட கர்த்தருடைய தூதரானவர் ஆகாரை திரும்பி போய் அவள் எஜமாட்டியான சாராயிடம் அடங்கியிருக்கும்படி கூறினார். அத்துடன் அவள் சந்ததியை குறித்த தீர்க்க தரிசன வாக்குத்தத்தங்களையும் அவளுக்கு கூறினார். அவளுக்கு பிறக்கப் போகும் குழந்தைக்கு இஸ்மயேல் என்று பெயர் கொடுக்கின்றார். இஸ்மயேல் என்றால் கர்த்தர் கேட்டார் என்று அர்த்தமாம். ஆகார் தேவனை விசுவாசித்து, என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லி தன்னோடே பேசின தேவனுக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். வேதாகமத்தில் தேவனுக்கு முதன் முதலில் பெயரிட்ட பெண் இவள்தான். இது சிறப்பான விஷயம் அல்லவா? அந்த துறவின் பெயர் பீர் லகாய்ரோயி என்று அழைக்கப்பட்டதாம்.
தேவன் நமது துக்கங்களையும் துயரங்களை மட்டும் காண்கிறவர் அல்ல. அவர் நமது உண்மைத்துவம், நாம் அவர் மீது வைத்திருக்கும் அன்பு, நம் வாழ்வில் நாம் அவருக்கு கொடுக்கும் முக்கியத்துவம், இவை அனைத்தையுமே காண்கிறவராக இருக்கின்றார். சங்கீதம் 33:13, 14, 15 சொல்கின்றபடி கர்த்தர் நம்மை காண்கின்றார், நம் மீது கண்ணோக்கமாக இருக்கின்றார், நம்முடைய செய்கைகளை கவனிக்கின்றார். கர்த்தர் நம்மை எப்பொழுதும் காண்கின்றார், கவனிக்கின்றார் என்கிற உணர்வு நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. இந்த உணர்வு நமக்குள் ஆழமாக இருந்தால் நாம் அவரை விட்டு தூரமே போக மாட்டோம். அவருக்கு விரோதமாக பாவத்தில் விழுவதற்கு முயல மாட்டோம். ஆகார் சாராயிடம் அனுபவித்தது கசப்பான வாழ்க்கைதான். திரும்பி சாராயிடம் செல்ல அவளுக்கு விருப்பமில்லாத போதிலும், கொடுமைகள் அதிகரிக்கும், சிரமங்கள் அதிகரிக்கும் என்கிற சூழ்நிலை இருந்த போதிலும் தூதனானவர் சொன்னபடியே கீழ்ப்படிந்து சாராயிடம் திரும்ப செல்கின்றாள். அங்கே மறுபடியும் ஆபிராமும் சாராயும் அவளை ஏற்றுக்கொண்டனர். ஒருவேளை வனாந்தரத்தில் நடந்த காரியங்களை ஆகார் அவர்களிடம் சொல்லியிருந்திருப்பாள். கர்த்தர் கொடுத்த வாக்கின்படியே ஆகார் பெற்ற மகனுக்கு இஸ்மயேல் என்று பெயர் சூட்டப்பட்டது. தேவ துணையோடு ஆகார் அடுத்த 20 வருடங்கள் அதே இடத்தில் அதே எஜமாட்டியோடு வாழ்ந்தாள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகாரின் அன்றைய கீழ்ப்படிதல் அவள் வாழ்விலும் அவளது சந்ததியின் வாழ்விலும் எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை கொண்டு வந்தது. ஆகார் கீழ்ப்படிந்து திரும்பி சென்றதால் ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்தில் ஆபிராம் இஸ்மயேலுக்காக பண்ணின விண்ணப்பத்தை தேவன் கேட்டு ஆகாரின் சந்ததியை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கின்றோம். இஸ்மயேல் பிறந்தபோது ஆபிராமுக்கு 86 வயது. 100 வயதாக இருக்கும்போது ஆபிரகாம் மற்றும் சாராள் தம்பதிக்கு ஈசாக்கு பிறந்தான். அப்பொழுது இஸ்மயேலுக்கு வயது 14. ஈசாக்கு பால் மறந்தபோது இஸ்மயேலின் வயது கிட்டத்தட்ட 19 அல்லது 20 இருந்திருக்கும். நன்றாக எல்லாம் போய்கொண்டிருக்கும் வேளையில் பிரச்சனைகள் ஆரம்பமாகின்றது. இஸ்மயேல் பிரச்சனையை ஏற்படுத்துகின்றான். அவன் ஈசாக்கை வம்பிழுத்து பரியாசம் பண்ணியதால் அதை பார்த்து சாராள் கோபமடைந்து ஆபிரகாமிடம், இங்க பாருங்க, மரியாதையா இந்த அடிமை பெண்ணையும் அவளுக்கு பிறந்த மகனையும் முதல்ல புறம்பாக தள்ளுங்க. அந்த இஸ்மயேல் என் நேசகுமாரனாகிய ஈசாக்கோடை சுதந்திரவாளியாக இருப்பதில்லை என்றாள். ஆபிரகாம் ஆகாரை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதில் விருப்பப்படாமல் தேவனிடம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது தேவன் ஆபிரகாமிடம், ஏம்பா ஆபிரகாமே, என்கிட்ட கேட்டாப்பா நீ ஆகாரோட குழந்தை பெத்துக்கிட்ட? சாராள் சொன்னதை தானே அப்படியே கேட்ட, அதே மாதிரி இப்பவும் உன் மனைவி சாராள் சொல்வதையே கேளு என்று கூறிவிட்டார். மேசியாவின் சந்ததி தனித்தன்மையுடன் ஈசாக்கின் மூலம் வர வேண்டும். ஆனாலும் இஸ்மவேலையும் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்று தேவன் கூறினார். அதே போல பாருங்கள், இன்று வரை ஒரு தனி மக்கள் கூட்டமாக இஸ்மயேலர் உலகமெங்கும் வாழ்கின்றனர். அடுத்த நாள் அதிகாலையில் அப்பம் ஒரு துருத்தி தண்ணீரோடு தன் மகனுடன் வெளியே அனுப்பப்பட்ட ஆகார் பெயர் சபா வனாந்தரத்தில் எங்கு செல்வது என்று தெரியாமல் அலைந்து திரிந்தாள். கொண்டு வந்த தண்ணீரும் காலியானது.
சாப்பாடும் இல்லை, தண்ணீரும் குடிக்க இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டுவிட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று தூரத்தில் போய் உட்கார்ந்து கதறி சத்தமிட்டு அழுதாள். ச்ச, என்னடா வாழ்க்கை இது, வாழ்க்கையே இப்படி துன்பமா இருக்குதே என்று நினைத்து நினைத்து அழுதிருந்திருப்பாள். ஒரு தாய் அனுபவிக்கும் பெரிய துன்பம் என்னவென்றால் தான் பெற்ற குழந்தை இறப்பதை பார்ப்பதுதான். நினைத்து பாருங்கள், ஆகார் அந்த வனாந்தரத்தில் எப்படி கதறியிருப்பாள் என்று. கண்களில் கண்ணீர் வருகின்றது அவள் வேதனையை நினைக்கும் போது. தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு மனமிறங்கினார். ஆகாரின் கண்களை திறந்தார். உடனே அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு துருத்தியில் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். இஸ்மயேல் அந்த தண்ணீரை குடித்து பிழைத்தான். தேவன் தமது வாக்குத்தத்தத்தால் அவளை தேற்றினார். நீங்கள் கூட வனாந்தரத்தை போல உள்ள உங்கள் வாழ்க்கையை நினைத்து அழுது கொண்டிருக்கலாம். என்ன என்னன்னு கேட்க ஒருத்தர் கூட இல்லையே என்று தவிக்கலாம். மற்றவர்கள் நம்மை கைவிட்டாலும் விசாரிக்காவிட்டாலும் ஆகாருக்கு பதில் கொடுத்த ஆண்டவர் நம்மை படைத்த தேவன் நமக்கு பதில் கொடுப்பார். அவர் கைவிடாத தேவன். ஆகார் ஒரு அடிமை, வாக்குத்தத்தத்திற்கு புறம்பானவள். ஆனாலும் பாருங்கள், தேவன் அவள் மீது அன்பு வைத்து மனமிறங்கி அவளை விடுவித்து அவள் தேவையை அறிந்து பூர்த்தி செய்தது மட்டுமல்லாமல் அவள் சந்ததியையும் திரளாக ஆசீர்வதித்தார். இஸ்மயேலோடு கூட சர்வவல்ல தேவன் இருந்தார் என்று ஆதியாகமம் 21:20 சொல்கின்றது. தான் கண்ட தேவனை ஆகார் தொடர்ந்து தன் வாழ்க்கையில் சேவித்திருந்திருப்பாள். ஆனால் அவள் தன் மகன் இஸ்மயேலுக்கும் தேவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் அவன் உயிரோடு இருப்பதே கர்த்தருடைய பெரிய கிருபை என்று சொல்லி வளர்த்ததாக வேதத்தில் சொல்லப்படவில்லை. ஒருவேளை அவள் அப்படி சொல்லி வளர்த்திருந்தால் அவள் சந்ததியின் சரித்திரமே மாறியிருந்திருக்கும். பல பெற்றோர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? தங்கள் பிள்ளைகளுக்கு தேவன் செய்த நன்மைகளையும் தேவனின் அன்பு பற்றியும் தேவனுடைய வார்த்தைகளையும் சிறுவயதிலிருந்து அவர்களுக்கு சொல்லி சொல்லி வளர்க்காததுதான். நாமும் கூட அநேக முறை தேவனால் நன்மையை பெற்றிருந்தும் கூட அதை அப்பப்போ மறந்து விடுகின்றோம் அல்லவா? நம் பிள்ளைகளின் எதிர்காலம், அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவது ஆகியவை சிறுவயதிலிருந்தே அவர்களை கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் வளர்ப்பதில்தான் இருக்கின்றது. கலாத்தியர் 4:22-31 அப்போஸ்தலனாகிய பவுல் ஆகாரையும் சாராளையும் ஒப்பிட்டு ஆகாரை பழைய உடன்படிக்கை என்றும் சாராளை புதிய உடன்படிக்கை என்றும் சொல்கின்றார். பழைய உடன்படிக்கை மாம்சத்தினால் உண்டானது, அடிமைத்தனத்திற்குரியது. ஆனால் புதிய உடன்படிக்கை ஆவியின்படி உண்டானது, சுயாதீனமுடையது, தேவன் அங்கீகரித்தது என்று சொல்கின்றார். மாம்சத்தின்படியான பழைய உடன்படிக்கையோடு கிறிஸ்துவினால் உண்டான புதிய உடன்படிக்கை ஒரு நாளும் ஒத்துப்போக முடியாது. ஆகவே யாவரும் பழைய அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு கிறிஸ்துவிலே ஒரு சுயாதீனமான வாழ்வு வாழ பரிசுத்த ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. நம் பிள்ளைகளுக்கு தேவன் நமக்கு செய்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சொல்லி சொல்லி வளர்க்கலாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த வேதாகம பெண்கள் என்கிற தொடரில் முதல் 25 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளலாம். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியங்களையும் அறிய சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நம் Bible wisdom tamil சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள்.